අද මේ වේදිකාව පිරීලා මේ වේදිකාවේ අතුරු සිදුරු නෑ පුළුවන් කියලා වැඩ පෙන්නපු නායකයාත් එක්ක පුතා නෝලා දෙන්නයි මාළු මාමයි එක පුතෙකුට කිව්වා අප්පච්චි මේ වෙලාවේ ඡන්දෙ ඉල්ලන්න එපා කියලා. අනෙත් පුතානෝට තමන් ඉන්නකන් දේශපාලනයට එන්න එපා කියලා දේශපාලනය තහනම් කරලා තිබුණේ. ඔය පුතානෝට පියානෝ එදා එන්න එපා දේශපාලනයට කියලා. එදා ප්‍රේමදාස මහත්තයා හරි එදා එතුමා දේශපාලනයට එන්න එපා කියලා නතර කරලා තිබුණා.
இக்கட்டான சூழலில் இருந்த நாட்டை ஜனாதிபதி ரணில் மீட்டெடுக்கும் போது ஷெஹான் சேமசிங்கவும் ஹர்ஷ டி சில்வாவும் இந்த நிலையில் பாரம் எடுக்க வேண்டாம் என கூறினர். ஆனால் ரணில் விக்ரமசிங்க சிங்கத்தை போன்று தனியாக வந்தார். சிங்கம் சிங்களாகத்தான் வரும், நான் ஒரு சிங்கம் என கூறி தனியாக நாட்டை கட்டியெழுப்புவேன் என கூறி வெற்றியை பெற்று தந்தார். இப்போது சஜித் கூட இருப்பவர்கள் ஒரு காலகட்டத்தில் இந்த நாட்டை சீரழித்தவர்களே. ஆனால் இன்று பொதுஜன பெரமுனவில் இருந்து எம்மோடு இணைந்தவர்களை திருடர்கள் என்கின்றனர். ஆனால் அது உண்மையல்ல. அவர்கள் இந்த நாட்டை வலுப்படுத்தும் செயற்பாட்டில் எம்மோடு இணைந்து கொண்டவர்களே. ஒன்றும் இல்லாதவர்களே எதிர்க்கட்சியில் தற்போது இருக்கின்றனர். இந்த நாட்டின் நெருக்கடிக்கு சொந்தமான GL Peiris போன்றவர்கள் எங்களுடைய கூட்டணியில் இல்லை. எமது கூட்டணியில் இருப்பவர்கள் நாட்டு பற்றுள்ளவர்கள். முஸ்லிம் மக்களை குழப்பிய ரவுப் ஹக்கீம் போன்றவர்கள் இன்று எமது கட்சியில் இல்லை. ரிஷாட் பதியுதீனின் கையும் காலும் எங்கள் பக்கம். அவரது முண்டம் மட்டுமே அங்கிருக்கின்றது. அரகலய போராட்டத்தின் போது அனைத்து அமைச்சர்களின் வீடுகளும் எரிக்கப்பட்டன. ஆனால் அவர்கள் எங்கும் ஓடி ஒளியவில்லை. இன்று நாட்டிலேயே இருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்த முக்கிய உறுப்பினர்கள் பலர் இப்போது நமது கட்சியில் இருக்கின்றனர். இதுவே எமக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி.
සිංහයා ගේමට එන්නේ තනියෙන්. රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා තනියෙන් ගේම අතට ගත්තා. පොදු ජන පෙරමුණේ මැති ඇමතිවරු, ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ මැති ඇමතිවරු ආයෝගයේ හෙට අනිද්දා වෙනකොට තවත් හතර පහක් මේ පැත්තට එනවයි කියන එක මේ වෙලාවේ මතක් කරනවා.